Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. என்னை அபிஷேகம் எங்கள் மேலே நிரம்பி வழியணுமே. என்னை அபிஷேகம் எங்கள் மேலே நிரம்பி வழியணுமே. மண்ணான உடலை வெறுத்து வெறுத்து என்றும் பண்பாடி மகிழணுமே. இந்த மண்ணான உடலை வெறுத்து வெறுத்து என்றும் பண்பாடி மகிழணுமே. வரவேண்டும் வல்லவரே, வரவேண்டும் நல்லவரே, வரவேண்டும் வல்லவரே, வரவேண்டும் நல்லவரே, வரவேண்டும், வரவேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் பா, மீட்பரே உம்மை துதிக்கிறோம் பா. உன்னதத்தின் ஆவியானவரே, உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, பரலோக ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அபிஷேகம் இறங்கட்டும் சுவாமி. அப்பா அப்பா அப்பா, நீர் தாமே பேசுவீராக, உமது வார்த்தையின் வல்லமையால் நிரப்புவீராக. கோடான கோடி ஆத்துமாக்களை கொள்ளை கொள்ள தருவீராக. அப்பா, உலகின் கடை எல்லை வரைக்கும் உமது கருவியை எடுத்து உபயோகிப்பீராக. கோடி கோடி நன்றி ராஜா, கோடி கோடி நன்றி அப்பா.
துதிக்கிறோம், துதிக்கிறோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே, கிருபையும் இரக்கமும் நிறைந்த தேவாதி தேவன் நீர் அல்லவா சுவாமி. இந்த நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இந்த இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு கூடியிருக்கின்ற எல்லோர் மேலும் உம்முடைய தெய்வீக வல்லமை ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம். புதிய வாழ்வு தருகின்ற ஆவியானவர் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த இறை வார்த்தை கொடுக்கவிருக்கின்ற அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை என்ற தலைப்பிலே இறை செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 9-10 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டு கொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்குமன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவார்கள், வெளியே வருவார்கள், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வார்கள் என்று சொன்ன நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கின்றேன், என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று கூறுகின்றார். அப்படி என்றால் பரலோகம் செல்வதற்கு வழியும் வாயிலுமாக இருப்பவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் வழியாக நுழைவோருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, எந்த தீங்கும் அணுகாது. பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவர். அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி. உண்டானது எல்லாம் அவராலே உண்டானது. அவர் ஒருவரே கடவுள். அவரை உறுதியாக பற்றி கொண்டு பரலோகம் செல்ல முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு எந்த ஆபத்தும் நேரிடாது, தீங்கு உங்களை தீண்டாது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு இளம் பெண் ஒருவர் ஒரு குக்கிராமத்தில் வாழ்ந்து வந்த தன்னோட தாத்தா பாட்டியை பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து தனியாக புறப்பட்டாள். பஸ் ஸ்டாண்டு வந்தவுடன் அவர்களுக்குள்ளே ஒரு பயம் ஏற்பட்டது. ஏனெனில் அந்த ஊருக்கு அவர்கள் அடிக்கடி சென்றது கிடையாது. சிறு வயதிலே அவர்கள் சென்றிருந்தார்கள். ஆகவே அருகில் இருந்த ஒரு சகோதரரிடம் சென்று தான் போக வேண்டிய ஊரை பெயரை சொல்லி, இந்த ஊருக்கு நான் எவ்வாறு செல்ல வேண்டும், எந்த பஸ்ஸை எடுக்க வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது அந்த சகோதரன், நானும் அந்த ஊருக்குத்தான் செல்கிறேன், உங்களை பத்திரமாக நான் கூட்டிச் செல்வேன் என்று சொன்னார். உடனே நீங்கள் அந்த ஊரில் யார் வீட்டிற்கு செல்கின்றீர்கள் என்று கேட்டபோது, பரஞ்சோதி வீட்டிற்கு செல்கிறேன் என்று சொன்னார். அவர்களுக்கு நான் நெருங்கிய உறவினர் தான், ஆகவே நான் உங்களை பத்திரமாக கூட்டிச் செல்வேன் என்று சொன்னார். உடனே அந்த மகளுடைய உள்ளத்திலே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. பிரியமானவர்களே, நீங்கள் பரலோகம் செல்லும் வழியும் வாயிலுமாக இருப்பவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் வழியாக நுழையும் போது உங்களுக்கு எந்த ஆபத்தும் நேரிடாது, எந்த தீங்கும் ஏற்படாது. ஆனால் எப்படியும் நான் பரலோகம் சென்று விடுவேன் என்று சொல்லி தவறான மார்க்கத்தின் வழியாகவோ தவறான மனிதர்கள் மூலமாகவோ பரலோகம் செல்ல முயற்சி செய்தீர்கள் என்றால் அழிவது நிச்சயம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, சென்னையிலிருந்து புறப்பட்ட அந்த வாலிப பெண் தன்னுடைய பயணத்தை தொடரும் முன்னால் தன்னுடைய பாதை எது என்பதை அவர்கள் தேர்ந்து தெளிந்த பிறகே பயணத்தை தொடர்ந்தார்கள். அதுபோல நீங்களும் நீங்கள் செல்லும் வழி பரலோகத்துக்கு உங்களை கூட்டிக் கொண்டு செல்கிறதா என்பதை தேர்ந்து தெளிந்த பின்பே உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாத எந்த பாவியும் பரலோகம் செல்லவே முடியாது. பரத்தமையில் ஈடுபடுவோர், சிலைகளை வழிபடுவோர், குடிவெறியர், விபச்சார வேசித்தனங்களை செய்வோரும், கொள்ளையர்களும், ஒருபால் புணர்ச்சியில் ஈடுபடுவோரும், தகாத பாலுணர்வு கொள்வோர்களும் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அழிவது நிச்சயம். உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. என்ன அந்த ஆபத்து? நீங்கள் எல்லோரும் நிச்சயம் நிச்சயமாக எரி நரகத்தில் தள்ளப்பட்டு அழிவது சத்தியம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இப்பொழுதாவது மனமாறி வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக செல்லுங்கள். நீங்கள் செல்லும் வழியில் உங்களுக்கு எந்த ஆபத்துமே நேரிடாது. உண்மையான தெய்வத்தை வழிபடுவதற்கு பதிலாக சிலைகளையும் சாத்தானையும் வேற்று தெய்வங்களையும் நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் நீங்கள் அழிவது நிச்சயம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது. ஆகவே மனம் மாறுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். வல்லமையோடு துதியுங்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பரலோகத்துக்கு கூட்டிச் செல்வார். உங்களுடைய இதயம் அக்களிப்பால் துள்ளி மகிழும். Praise the Lord.
Praise the Lord.
யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மீண்டும் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்றார், உலகின் ஒளி நானே, என்னை பின் செல்பவர் இருளில் நடக்க மாட்டார்கள், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார்கள் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருக்கின்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டுமென்றால் பரிசுத்தமான வாழ்வு வாழ்ந்து அவரை பின்பற்றுங்கள். அவர் எப்பொழுதும் பரிசுத்தராய் இருப்பது போல உங்களுடைய நடத்தைகளில் எல்லாம் நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள். அப்பொழுது நீங்களும் வாழ்வுக்கு செல்லும் ஒளியை கொண்டிருப்பீர்கள். அநேகம் பேரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வழி நடத்துவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில் இருக்கின்றனர், இருளில் நடக்கின்றனர். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஏனெனில் இருள் அவர்களுடைய கண்களை குருடாக்கிவிட்டது.
Praise the Lord.
Praise the Lord.
ஒளியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டு தன் சகோதர சகோதரிகளை வெறுப்பவர்கள் பொய்யர்கள், இருளில் இருக்கின்றார்கள், இருளில் நடக்கின்றார்கள், இருள் அவர்களை கவ்விக்கொண்டது என்று 1 யோவானில் நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, உங்களுடைய உள்ளத்திலே வெறுப்பும் எரிச்சலும் கோபமும் மனக்கசப்பும் பழிவாங்கும் மனப்பான்மையும் உங்களிடையே இருக்கிறது என்றால் சாத்தானானவன் உங்களுடைய அக கண்களை குருடாக்கி விட்டான் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தான வழியில் நடக்கின்றீர்கள், இருள் உங்களை கவ்விக்கொண்டது, சாத்தானின் வழியில் நடக்கின்றீர்கள் என்பதையும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தில் உறைந்து கிடக்கும் வெறுப்பு, எரிச்சல், கோபம், பழிவாங்கும் மனப்பான்மை, மனக்கசப்பு இவற்றை வேரோடு பிடுங்கி எறிந்து விடுங்கள். வெறுப்பு ஒரு சாதாரண பாவம் தானே என்று மட்டும் நினைக்காதீர்கள். பிரியமானவர்களே, அது உங்களை எரி நரகத்தில் தள்ளிவிடும் என்பதையும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஒளியாம் இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள், நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள். ஒரு நாளும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு துரோகம் செய்யாதீர்கள். அவருடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பறித்து கொள்ளாதீர்கள். யாரையும் ஏமாற்றாதீர்கள். காரணமின்றி வெறுக்காதீர்கள். உங்களுக்கு தீமை செய்தவர்களை நீங்கள் மன்னித்து அவர்களுக்காக ஜெபியுங்கள், அவர்களுக்கு ஆசி வழங்குங்கள். உங்களையே நீங்கள் அன்பு செய்வது போல பிறரையும் நீங்கள் அன்பு செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் இருளில் நடக்க மாட்டீர்கள், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருக்கின்றீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 20-21 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்துக்கு மேல் பாவம் செய்கின்றவர்கள் இருளிலேயே இருக்கின்றார்கள். அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என்று அஞ்சி இருளிலேயே இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, பாவ இருளில் மூழ்கி கிடப்பவர்களே, மனம் மாறுங்கள், வாழ்வு பெறுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்தால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில் தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உலகின் ஒளி நானே, என்னை பின் செல்பவன் இருளில் நடக்க மாட்டான், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பான் என்று சொன்ன இயேசுவை மக்கள் விரும்பவில்லை, அவரை வெறுத்தார்கள். ஏனென்றால் அவர்கள் இருளில் இருக்கின்றார்கள், இருளில் நடக்கின்றார்கள். பாவம் செய்யும் ஒவ்வொருவரும் ஒளியாம் இயேசு கிறிஸ்துவையும் தூய ஆவியில் நிரம்பி ஜெபிக்கின்ற இறை ஊழியர்களையும் வெறுக்கின்றார்கள். அவர்களிடம் வருவதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய தீச்செயல்கள் அவர்களுக்கு தெரிந்துவிடும் என்று சொல்லி அஞ்சி ஒளியை வெறுக்கின்றார்கள். பிரியமானவர்களே, நன்றாக கவனியுங்கள். ஒருவன் மருத்துவமனைக்கு சென்றால், ஆபரேஷன் செய்து கொண்டால் அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டால் அவனுடைய நோய் வெளியாகிவிடும் என்று சொல்லி, அனைவருக்கும் தெரிந்துவிடும் என்று சொல்லி அவன் மருத்துவமனைக்கு போகாமல் ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுத்துக்கொள்ளாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தான் என்றால் அவன் சாவது நிச்சயம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அதுபோல பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் துணிச்சலோடு பாவத்துக்கு மேல் பாவம் செய்து செய்த பாவத்தை மூடி மறைப்பான் என்றால் அவன் பரிதாபமாக மரித்து எரி நரகத்தில் தள்ளப்படுவது நிச்சயம் என்பதையும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, ஒளியாம் இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். உங்களுடைய பாவங்கள் வெளிப்படுத்தப்பட்டால் பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக மன்றாடுங்கள். இயேசு உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்காக விண்ணகத்தில் மனித கைகளால் கட்டப்படாத வீடு ஒன்றை தயார் செய்திருக்கின்றார். அந்த வீட்டிற்கு உங்களை அழைத்து செல்வார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் வழியாக பரலோகம் செல்ல முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது பரலோகம் செல்லும் வழியில் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது, எந்த ஆபத்தும் நேரிடாது. என்னை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொன்ன இயேசுவில் எப்பொழுதும் நிலைத்திருங்கள். நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள். நிச்சயம் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பரலோகத்துக்கு கூட்டிச் செல்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை எப்பொழுதும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். நானே வழியும் வாயிலுமாயிருக்கிறேன் என்று சொன்ன எங்கள் நல்ல இயேசுவே, நாங்கள் பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து உம் பாதம் வந்து சேரக்கூடிய கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். பாவத்திலே வாழ்ந்து எங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்தி விடாதபடி கருணையோடு எங்களை தடுத்து நிறுத்தி தூய ஆவியினால் எங்களை ஆட்கொள்ளும் ஆண்டவரே. உம்மை பற்றி கொள்ளும் ஞானத்தை எங்களுக்கு தந்தருளும். இறுதியில் விண்ணக வீட்டை வந்து அடையும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.